அடுத்த செய்தியாக மத்திய அரசின் பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்தியாவை பெருமளவில் அனைத்து மாநிலங்களும் எதிர்பார்த்தது. பல மாநிலங்களுக்கு சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. அதனால் அந்தந்த மாநிலங்களுக்கு ஏதாவது சலுகைகள் அறிவிக்கப்படுமா அப்படின்னு பெரிய அளவில் எதிர்பார்த்தாங்க. தனி மனித வருமானத்தில் பெரிய அளவில் மாற்றம் எதுவும் செய்யப்படவில்லை. ஆனாலும் இது இளைஞர்களுக்கானது, அடுத்த பத்தாண்டிற்கானது, மருத்துவத்துறைக்கானது அப்படின்னு பெரிய பெரிய வல்லுநர்கள்லாம் இதை புகழ்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த பட்ஜெட்டை. இந்த பட்ஜெட் தாக்கல் குறித்து உங்கள் சிந்தனை சார்?
நான் வந்து ஒரு பெரிய சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டோ எக்கனாமிக்ஸோ படிச்சதே இல்லை, என்னுடைய ஃபீல்டே வேற. ஆனால் இந்த கேள்வியை வந்து என்னை கேட்கக்கூடிய இரலவெண்ட் கொஸ்டின் நான் பார்க்குறேன். இருந்தாலும் நீங்க இந்த மாதிரி பட்ஜெட் பத்தி சொன்னோடனே இன்னைக்கு காலையில உட்காந்து பெருசா ஹோம் ஒர்க் புதுசா வந்து இல்லாத ஒரு சப்ஜெக்டை படிக்கிற மாதிரி படித்தேன். அதுல சில விஷயங்கள் எனக்கு புரிஞ்சதுன்னு புரிஞ்சதை மட்டும் சொல்றேன். எனக்கு புரிஞ்சதா சொல்ல முடியும், எல்லாத்தையும் ஃபுல் வியூ கொடுக்க முடியுமா தெரியாது. நீங்க தனியா யாராவது எக்ஸ்பர்ட் வச்சு அதை தனியா நடத்தலாம். நான் முதல்ல பாக்குறது என்னன்னா, தமிழ்நாட்டுல என்னன்னா எதுக்கு எடுத்தாலும் பெரியார் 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 சொல்லக்கூடாது. ஈவே ராமசாமி நான் சொல்லுவேன், தெரியாம சொல்லிட்டேன். ஈவே ராமசாமி தான் இந்த பெண்களுக்கான ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, பெண்ணியத்தை, பெண்களுக்கான புதிய மார்க்கத்தை கொடுத்தவர்னு பேசுறாங்க. ஆனா இவர் என்ன பண்ணார், அந்த புக்கை படிங்க தெரியும், பெண்களுக்கான முன்னேற்றம் என்ன சொல்லியிருக்காரு நீங்க எடுத்து பாருங்க. கர்ப்பப்பையை நீக்கணும், இந்த மாதிரி நிறைய சொல்லியிருப்பார். உண்மையான பெண் முன்னேற்றத்துக்கு ஒரு ஐக்கானாக, அடையாளமாக நம்முடைய நிதியமைச்சர் நிறுத்தியிருக்கார் பாஜக. இவ்வளவு பெரிய ஒரு வலிமையான நாட்டினுடைய ஒரு பொருளாதார அமைச்சராக இரண்டாவது முறையாக ஒரு பெண் வந்திருக்காங்க. 9 முறை பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னால் வந்து பசி தான் வந்து அதிக முறை பட்ஜெட் தாக்கல் பண்ண 9 முறை. அதை இப்ப சமன் பண்ணிட்டாங்க. அடுத்த முறை பண்ணா 10 முறை ஆயிடும். இவங்க என்ன பண்றாங்க, ஊர்கா மாமி ஊர்கா மாமி கிண்டல் பண்ணிருக்காங்க. ஃபோர்ஸ் பத்திரிகை என்ன சொல்றான், உலகத்தினுடைய சக்தி வாய்ந்த 100 பெண்கள்ல 36வது பெண்மணி.
நிர்மலா
அவனுக்கு தெரியுது, இவங்களுக்கு கண்ணு அதுக்கு மேல தெரியாது. ஊறுகா அவங்க புடவை தொலதலான்னு பிளவுஸ் போட்டிருக்காங்க, 2x2 blouse, இவனுக்கு அதான் தெரியும். ஆகவே இவங்க பார்க்கக்கூடிய பார்வையே அப்படித்தான். அப்புறம் லேடிஸ் என்ன பண்றாங்க, அது வகையே நல்லதுன்னு பாக்குறேன். வந்து என்னன்னா, அது பேர் சொல்றேன்னு மதுபானி அப்படிங்கிற ஒரு சேரீ கட்டியிருந்தா பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்காங்க.
பட்டு புடவை, இது காஞ்சிபுரம் பட்டு புடவை.
காஞ்சிபுரம் பட்டுப்படி அடுத்த நாள் அந்த மதுபானிங்கிறது என்னன்னா, இப்ப பத்ம விருது கொடுத்த ஒரு அங்க வந்து ட்ரைபல் ஆர்ட் இதுலயே போயும் வரைவாங்க.
ஓகே. ம் ஓகே.
அந்த மதுபானி என்கின்ற அந்த சேரீயை வந்து இவங்க கட்டி கொண்டு வந்து பட்ஜெட் அவங்க போகும்போது அவங்களுக்கு பிரசன்ட் பண்ணிருக்காங்க. அதை நான் கட்டிட்டு வரேன் சொல்லியிருக்காங்க. அதை வந்து இப்ப அந்த பிராண்டை வந்து பரப்பியிருக்காரு.
ம் தெரியாது,
இதுக்கு முன்னாடி நமக்கெல்லாம் தெரியாது. இப்ப எல்லாரும் அந்த புடவை எங்க இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு, ஆன்லைன்ல தேடுவாங்க, ஆர்டர் பண்ணுவாங்க, வளரும்.
தேடுவாங்க. அதன் மூலயமாக ஒரு வியாபாரம்.
இதே போல இவர் வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க வந்து குல்பர்கா என்கின்ற இடத்துல வந்து அந்த ஊர்ல ஒரு அந்த லோக்கலைஸ்டு பிராண்ட், அந்த சாரி ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியாது. இவங்க போய் இந்த குல்பர்கா சாரியை வாங்கி கொண்டு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல போல வந்து இந்த திராவிட மாடல் மாதிரி அங்க இல்லை, எல்லா கட்சியும் சேர்ந்தவர்களும் பாராட்டினாங்க, எங்க ஊர்ல நீங்க ராஜ்யசபா மெம்பர் ஆயிருக்கீங்க, அதுக்காக நீங்க ரொம்ப thanks நாங்க உங்களுக்கு சொல்றோம். ஏன்னா எங்க ஊர் பிராண்டை நீங்க பாப்புலைஸ் பண்ணிருக்கீங்க, you are brand ambassador Gulbarga sarees. இப்ப காஞ்சிபுரம் சாரி இப்ப கட்டியிருக்காங்க. ஆகவே ஒரு இந்திய பெண்மணியாக தன்னை அடையாளம் காட்டிக் கொள்கிறார், பெரியாரிய பெண்மணியாக தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டுல பிரபலமான ஒரு பத்திரிகையாளர், அந்த பத்திரிகையாளரை பட்ஜெட்டுக்கு முதல் நாள் வந்து ஒரு இன்னொரு பிரபலமான தொலைக்காட்சி நிறுவனம் கூப்பிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு இவங்கள பட்ஜெட் பத்தி தரமான விவாதம் நடத்துறாங்க தெரிஞ்சதுக்கு அந்த சம்பவத்தை சொல்றேன். சார் நாளைக்கு 9 மணிக்கு பட்ஜெட் விவாதத்துக்கு வந்துருங்க சரின்னு சொல்லிட்டார். போன் பண்ணி கேட்டுருங்க, சரின்ட்டார். மறுநாள் காலையில 9 மணிக்கு போன் வருது, சார் பட்ஜெட் விவாதத்துக்கு வரீங்களா அப்ப அப்படின்னு கேட்கறான். கேட்கறேனே, பட்ஜெட் தாக்கல் பண்ண போறாங்க, நான் பட்ஜெட்டே படிச்சு பார்க்கணும், படிச்சு பார்த்து ஃபுல்லா அதை பத்தி நோட்ஸ் எடுத்து என்னன்னு புரிஞ்சிட்டு இருக்கிறதே சாயங்காலம் ஆயிடும். சாயங்காலம் 3 மணிக்கு நான் வரேன் சொன்னேன், இப்ப என்ன கூப்பிட்டு வர முடியும்? இல்ல சார் இப்ப நீங்க வாங்க சார். அப்ப இப்படித்தான் தமிழகத்திலே பட்ஜெட் பற்றிய விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட என்ன சொல்ல போறாரு? பட்ஜெட் படிச்சு பார்த்து கருத்து சொல்ல போறாரா?
சொல்ல போறாங்க இல்ல,
யாருமே சொல்றேன். ஆகவே உண்மையிலே பட்ஜெட் பற்றிய விவாதம் என்ன நடக்கும்னா ஆரோக்கியமான விவாதம் இங்க எங்கேயும் நடக்கல. அதுதான் நான் சொல்ல வருது. அப்புறம் நீங்க சொன்னீங்களே அந்த மாதிரி நீங்க இந்த பட்ஜெட் பத்தி பேசணும்னு சொல்லிட்டீங்க. நான் உட்காந்து என்னமோ எனக்கு தெரிஞ்சல படிச்சு பார்த்தேன், எனக்கு புரிஞ்ச சில பாயிண்ட் நோட் பண்ணியிருக்கேன். நமக்கு புரிஞ்ச அவ்வளவுதானே. அப்படி பார்க்கும்போது சில இதெல்லாம் பார்த்தேன், பார்த்து எனக்கும் மனசுல வந்து ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது.
கான்பிடன்ட் வந்துருச்சு.
ஆமா. அப்புறம் அதை சுருக்கமா ஒரே ஒரு பாட்டா பாடி முடிச்சலான்னு முடிவு பண்ணேன். இருந்தாலும் சில பாயிண்ட்ஸ் சொல்றேன், அது படிச்ச பிறகு என் மனசுல ஒரே ஒரு பாட்டு தான் ஞாபகத்துக்கு வந்தது.
பாட்டும் பாயிண்ட்டும்
பாட்டே பாயிண்டா வந்துடுச்சு. அந்த பாட்டையும் பாயிண்ட்டையும் சொல்லிடுறேன். அப்புறம் நான் நோட் பண்ண சில பாயிண்ட் எனக்கு புரிஞ்ச பாயிண்ட் போட்டு சொல்றேன். தனியா ஒரு நிகழ்ச்சி நடத்துங்க ஸ்ரீ டிவில.
அது நேர்கள்ட்ட பாயிண்ட்ஸ் டு பாண்டர்னு சொல்லிடுவோம் நம்ம.
ஆமா, எனக்கு என்ன பாட்டுனா மணப்பாறை மாடு கட்டி கேட்டிருக்கீங்களா? அந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன்.
அதுல பட்ஜெட் பத்தி ஒரு பாட்டு வருது. என்ன பாட்டு? அந்த லைன் சொல்லுங்க.
மாயவரம் ஏறு பூட்டி, எங்க பக்கத்துல ஏறு பூட்டிடுவாங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க.
ஆமா.
கடைசியா வரும், சேத்த பணத்தை சிக்கனமா பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு, அவங்க 600 ஆக்குவாங்க சின்ன கண்ணு.
சிக்கனமா செலவு பண்ணு பக்குவமா கொடுத்து போடு சின்ன கண்ணு. ஆமா ஆமா.
கேட்டிருக்கீங்களா? அந்த பாட்டினுடைய யதார்த்தத்தை உணர்த்துவது போன்ற இந்த பட்ஜெட் அமைந்திருக்கிறது. நான் பொய் சொல்லலைங்க, எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன். அதுக்கு மேல பட்ஜெட் பத்தி சொல்றதுக்கு எனக்கு தெரியாது, அவ்வளவுதான்.
அந்த மாதிரி இருந்தது. அதுல குறிப்பா 2-3 விஷயம் சொல்லணும் பாருங்க. முதல் விஷயம், இதை பல பேர் ஆடிட்டர்ஸ் பேசுனது சொல்லியிருக்காங்க. என்னன்னா, பட்ஜெட்ல வந்து நடுத்தர வர்க்கத்திற்கான வருமான வரியை குறைத்திருக்கிறார்கள். வருமான வரி உயரம் வரும்போது 3-4 ஸ்லாப் அதெல்லாம் பெருசா டீட்டெயிலா சொல்றாங்க. அதெல்லாம் எடுத்து படிச்சு பார்த்துக்கோங்க. சுருக்கமா எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, இப்படிப்பட்ட வருமான வரி சலுகை கொடுத்ததுனால மத்திய அரசுக்கு 1 லட்சம் கோடி அளவுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும். இவங்க போட்டிருக்க டெபிசிட்லாம் இதுக்குள்ள கொண்டு வரல, இது வந்துரும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இழப்பு ஏற்படும், ஆனா நாங்க இதை கணக்குல கொண்டு வரல, இது வந்து டெபிசிட்டா காட்டல, இது மூலம் வேற வழியா வருமானமா வந்துரும்.
மேனேஜ் பண்ண
எப்படி வரும்? புரியுதா உங்களுக்கு ஏதாவது?
இல்ல, புரியல. எப்படி வரும்?
எனக்கு புரியல. அப்புறம் ஆடிட்டர் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டை நம்ம இப்போ ஒரு தடவை ஞாபகத்துக்கு வரும், அப்புறம் அது ஈஸியா புரியும். தமிழ்நாட்டுல மகளிருக்காக அந்த ஊக்கத்தொகை, உரிமை தொகை, ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க இல்லையா?
உரிமை தொகை, உரிமை தொகை
எத்தனை ரூபாய் கொடுக்குறாங்க?
மாதம் 1000.
1000. அது திருப்பி வருது. எப்படி வருது?
நம்மளே ஸ்ரீ டிவில சொல்லியிருக்கோம், மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு.
அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விடுங்க. வாங்கிட்டு வந்தோடனே வீட்டுல பலாருன்னு ஒரு அடி அடிப்பான், 1000 ரூபாய் வாங்குவான், டாஸ்மாக் போயிடும், அவ்வளவுதான்.
போடு நேரா.
அப்ப இந்த பணமானது கொடுக்கப்பட்ட பணம் திரும்ப அப்படியே வந்து அரசாங்கத்துக்கு வந்துரும். புரிஞ்சுதுங்க இல்லையா? இதைத்தான் அந்த ஆடிட்டர் அழகா வேற மாதிரி சொன்னார். இந்த 1 லட்சம் கோடி ரூபாய் வந்து நீங்கள் வருமான வரி தளத்து மூலம் இஷ்டம் நஷ்டம்னு சொன்னா என்ன பண்ணுவான்? 1 லட்சம் கோடி ரூபாய் வந்து பாக்கெட்ல இருக்கு, வரியா வராம நம்மளை போற நடுத்தர வர்க்கத்துல உள்ள பாக்கெட்ல இருக்கு. என்ன பண்ணுவாங்க? எக்ஸஸ் இன்கம் இருக்கு, என்ன பண்ணுவாங்க?
சேமிப்பு பண்ணுவாங்க, பொருட்கள் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாங்கும் திறன் கூடும், பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி
சேமிப்பு பண்ணுவாங்க, பொருட்கள் வாங்குவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கும் திறன் கூட ஒரு பக்கம். என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இந்த கேட்டகரி யாரு என்ன பண்ணுவாங்கன்னா கார் வாங்குவோம், இந்த மாதிரி என்னென்ன பட்டியலிடுறாங்க. அவங்க பட்டியலிடக்கூடிய பொருட்கள்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட எல்லாமே 28% GST வரக்கூடிய பொருளா இருக்கு. அப்ப 28% வந்துடும் இல்லையா?
ஜிஎஸ்டியில வந்துடுது,
வந்துருது. மிச்சம் என்ன ஆகும்? 20% என்ன வரும்? இப்போ ஒருத்தர் கார் ஒரு 1000 கார் புதுசா வாங்கினான்னா 1000 கார் வாங்குவதற்கான அந்த சர்வீஸ் ஸ்டேஷன் அதிகமாகும், அது ரிலேட்டட் எடுத்து இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகும்.
இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகும், எம்ப்ளாய்மெண்ட் இன்க்ரீஸ் ஆகும்.
அப்ப ஒரு வருஷத்துல இந்த 1 லட்சம் கோடியை விட அதிகமான பணமான வருவாயாக திருப்பி வந்து அப்படியே ரொட்டேட் ஆகி வருமான அரசாங்கத்துக்கு வந்துரும். அப்ப திராவிட மாடல் எப்படி சிந்திக்குது? நான் 1000 ரூபாய் கொடுத்தா சரக்கு அடிச்சு திருப்பி உள்ள வந்துரும் நினைக்கிறோம். இவனுடைய மாடல் அப்படிதான் இருக்கு. அது இலவசமா கொடுக்குறோம், ஃப்ரீபியா, உரைக்க போறது இல்லை. ஆனால் இங்க என்ன பண்றான்? சேமிப்பா இருக்கும், தங்கமா இருக்கும், இல்ல வீட்டுல முதலீடு பண்ணுவான். It will again come to the nation exchequer in another form. உழைத்து பணமாக பொருளாக உற்பத்தியாக திரும்பி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்ப இதுதான் வந்து நான் சொன்ன அந்த பாட்டுக்கான அர்த்தம் இங்க உங்களுக்கு வரும்.
600 ஆக்குதல்.
ஆமா, இதுதான் ஆறானா கூட போதுமான இல்லையா உங்களுக்கு, அப்படியே திருப்பி வருது இல்ல. அதனால இது ஒண்ணு. ரெண்டாவது நான் கவனிச்சேன் என்னன்னா, அவங்க பேசக்கூடிய பேச்சுல எங்க இது வந்து கடைசியா சொல்லியிருக்காங்க. அந்த பட்ஜெட் பத்தி எல்லாம் சொல்லிட்டே வந்துட்டு கடைசியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா என்னன்னா இந்த விஷயத்தை சொல்லியிருக்காங்க, இந்த வருமான வரி ஸ்லாப் பத்தி சிக்ஸர் அடிக்கிற மாதிரி சொல்லி எல்லாம் பல பேர் எழுதியிருக்காங்க. அது என்ன சிக்ஸர்னு புரியல. அப்புறம் நான் 2-3 ஆடிட்டர் பேசினப்ப தான் நான் புரிஞ்சிட்டேன். டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த அந்த துறை எக்ஸ்பர்ட்டா இருக்கிறதுனால எப்படி வந்து இது பணம் இழப்பாக இல்லாமல் எப்படி திருப்பி வரும் அப்படி சொல்லியிருக்காங்க. இதுல நான் முக்கியமா கவனிச்சதுன்னா, எந்த இடத்துலயுமே இதே வந்து இதுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சி இப்ப நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கலாமே, வச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்னா அந்த பட்ஜெட் முழுக்க ஐயோ யூஎஸ் டேரிஃப் போட்டான், ஐயோ இப்படி புலம்பியிருப்பாங்க. ஒரு இடத்துல கூட அந்த அமெரிக்க வரி விதிப்பு பத்தி ஒரு வார்த்தை கூட இல்லை. போடா நீ என்னடா வரி விதிப்பு, it means அது வந்து எந்த விதமான பாதிப்பையும் நம்முடைய பொருளாதாரத்தில் ஏற்படுத்தவில்லை.
அதாவது ஒரு பொருட்டாவே நினைக்கல,
பொருட்டா நினைக்கல, பொருட்டா நினைக்கல மட்டும் இல்ல, அப்படித்தான் இந்த திட்டம் தீட்டி அதை சரிப்படுத்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயம் இல்லையா? இதெல்லாம் பத்திரிகை சொல்லணும் இல்லையா? இதை வந்து அதே போல பல பேர் இந்த சாதனைகள் பத்தி எல்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த இது வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆடிட்டர் ஒருத்தர் சொன்னார், அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்ம பல பேர்கிட்ட கேட்கணும். ஆனா உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு. பல சர்வதேச அமைப்புகள், நிதி அமைப்புகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்திய பொருளாதாரத்தை வளரக்கூடிய ஒரு பெரிய ஜெயண்ட் என்று சொல்றாங்க. அதுக்கான முக்கியமான காரணமாக அவர் சொல்றாரு என்னன்னா, கோவிட் சமயத்துல உலகத்துல பல நாடுகள்ல ஏகப்பட்ட பொருளாதார நெருக்கடி முடங்கி போயிடுச்சு.
முடங்கி போயிடுச்சு இல்லையா?
நம்ம நாடு அப்படிதான் ஆச்சு, எல்லாருக்கும் ஏற்பட்டதுதான். ஆனா அப்படிப்பட்ட காலகட்டத்திலும் ஒரு ரூபா நோட்டு கூட எக்ஸ்ட்ரா அடிக்காத காரணத்தினால் இன்றைய பொருளாதாரம் வலுவாக இருக்கிறது. என்ன சொல்றாங்கன்னா, பல ஐரோப்பிய நாடுகள், யுஎஸ் போன்ற வல்லரசு நாடுகள்லாம் கூட கவர்மெண்ட்ட ஃபண்ட் இல்லை, என்ன பண்ணு, நோட்டை பிரிண்ட் பண்ணு, அப்போ உடனே கவர்மெண்ட் கையில காசு வந்தாச்சு, அதை எடுத்து கொடுத்துடலாம். ஆனால் அது இம்மிடியட் ரிலீஃப். அப்புறம் என்ன ஆகும், ஒரு வருஷம் 6 மாசம் கழிச்சு அந்த ரூபாயோட மதிப்பு குறைய ஆரம்பிக்கும். அப்பதான் தெரியும். ஏன்னா பேப்பர் தானே உற்பத்தி கூட, வெறும் பேப்பர் தான் கூடியிருக்கு ரூபா நோட்டா. அதை செய்யாத ஒரே அரசு நம்முடைய அரசு தான் என்று அந்த ஆடிட்டர் சொன்னாரு. அதுதான் வந்து இப்படிப்பட்ட நம்முடைய பொருளாதார வலிமைக்கு கோவிடுக்கு அப்புறம் நம்ம பாருங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கும். மற்ற நாடுகள்ல கீழே குறைஞ்சு, நீங்க எல்லா நாடையும் எடுத்து பாருங்க, எல்லா நாடுமே வந்து கீழே போயிருக்கு. ஆனா அதுக்கப்புறமா வந்து மேல போயிட்டே இருக்கு. ஆக இது ஒரு முக்கியமான காரணம் என்று அவர் சொல்லியிருந்தாரு. அதே போல இதுல முக்கியமான சேலியன்ட் ஃபியூச்சர், இந்த நீங்க இந்த இதை விட முக்கியமான என்ன சொல்றாங்கன்னா, கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது உள்கட்டமைப்புக்கு வந்து 15.5 லட்சம் கோடி செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயமே. இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த பணம் எல்லாம் எங்க இருந்து வருது?
எல்லா பணமும் வந்து வருமானத்துல இருந்து வரதில்லை, ஜிஎஸ்டி மூலமாகவோ எல்லாமே அப்படி கிடையாது. வள்ளுவர் சொல்லுவாரு, ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. நீ வந்து வருமானத்தை செலவு இப்படி செலவு பண்ணும்போது எவ்வளவு வருது, 100 ரூபாய் வருதா, 100 ரூபாய் கூட செலவு பண்ணு. அது ஒரு மனிதனுக்கு பொருந்தும். ஆனா நாட்டுக்கு பொறுத்த என்ன, மனிதனுக்கே இப்ப இன்றைய எக்கனாமிக்ஸ் சொன்னா அது தப்புங்கிறாங்க. நாட்டுக்கு என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு வருதோ அதுல ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் என்ன பண்ணணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இப்போ ஒருத்தன் ஒரு ஆளே வச்சுக்கோங்களேன், ஒருத்தன் 40,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து புதுசா வீடு வாங்குறார், இஎம்ஐ கட்டுறார். அப்ப 20,000 ரூபாய் துண்டு விழுது மாசம் மாசம் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவர் வருமானம் 40,000 சரியா இருக்கு. புதுசா 20,000 என்ன பண்ணுவாரு, இஎம்ஐ கட்டணும், வீடு வாங்கிட்டார். அப்ப என்ன பண்ணுவாரு, he will think எப்படியாவது 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா எஃபோர்ட்.
எஃபர்ட் போடும்.
அப்போ ஒரு 20 வருஷம் அப்படி எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் எடுக்கும்போது அந்த 20,000 20,000 சேர்ந்து அசட்டா மாறுது. ஆகவே உன்னோட வருமானத்துக்கு மேல ஒரு குறிப்பிட்ட பெர்சன்ட் எக்ஸ்ட்ரா இருக்கிறது என்ன பண்ணுன்னா உன்னை வந்து நகர தூண்டும். அது எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு சின்ன குழந்தை இருக்கு, சின்ன குழந்தைக்கு முன்னால வந்து ஒரு சின்ன ஒரு இனிப்பு பண்டம் வைக்கிறீங்க, என்ன பண்ணும்,
அதை எடுப்பதற்காக
ஓடி வரும். நடக்கிற குழந்தைன்னு வச்சுக்கோங்க, இப்பதான் நடக்க கத்துக்கிறோம், ஓடி வரும். அதே ஒரு 15 அடி தள்ளி வச்சிட்டீங்கன்னா வராது, அப்பா அப்படி விட்டுரும். அப்ப அந்த எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து நீ வந்து கடன் வாங்கணும். அதுதான் பொருளாதாரத்தை வளர்த்தும். அப்ப இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சருக்கு நீங்க கடன் வாங்கினீங்கன்னா அது வந்து நாட்டுக்கு நல்லது. கடனை வாங்கி நீ ஃப்ரீபி கொடுத்தனா அது நாட்டுக்கு கெட்டது. அப்ப சரியா திட்டமிடணும். இப்ப கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் என்ன, இப்ப ரயில்வே போடுறோம், டேம் கட்டுறோம், கட்டமைப்பு, மைனிங், இப்ப மெட்ரோ ரயில் விட்டாச்சு, அதுக்கு வந்து இத்தனை கோடி ரூபாய், 10,000 கோடி ரூபாய் செலவு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
உள்கட்டமைப்பு வசதிகள் செலவு பண்ணி
10 வருஷம் அந்த பணம் திருப்பி வந்துடும். அப்படி வந்ததுன்னா அது சரியான செலவு. ஆகவே இவங்க பிளான் பண்ணக்கூடிய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் ரோடு முழுக்க என்ஹெச்ஏ ரோடு, ஏகப்பட்ட ரோடு போடுறாங்க. ஃபாஸ்ட் ரயில்வே கேரிடார் மெட்ராஸ் பெங்களூர் வந்திருக்கிறது.
சென்னை,
அதே போல ஹைதராபாத்ல இருந்து ஒரு ரூட், அந்த மாதிரி ஒரு 7 இடத்துல வச்சிருக்காங்க. இதெல்லாம் வரவேற்கத்தக்க ஒரு உள்கட்டமைப்பு வசதி. அப்ப அந்த பணம் திருப்பி 5 வருஷத்துல 8 வருஷத்துல திரும்பி வந்துடும். அது முதலீடு அப்படியே திரும்பி வந்துடும். குறிப்பா பாத்தீங்கன்னா ரேர் எர்த் மினரல்ஸ், அதாவது அரிய கனிம வளங்கள், அதுக்காக வந்து பெரிய அளவு முதலீடு போட்டிருக்காங்க. அந்த முதலீடு முழுக்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கேரளா, இங்க இந்த 3 மாநிலங்கள் இங்கதான் இருக்குது.
தென்னிந்தியா மட்டுமே டார்கெட் பண்ணி அது பண்ணியிருக்காங்க. ஆமா,
ஒடிசா 4 மாநிலங்கள், இந்த 4 மாநிலம் தான். இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் கனிம வளத்தை வைத்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு. ஆனா அதே அரிய கனிம வளத்தை வைத்து இங்க நம்ம தமிழ்நாட்டு ரொம்ப ஃபேமஸ் வைகுண்டராஜன் ஒருத்தர், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஏடிஎம்கே, டிஎம்கே எல்லா கட்சியும் சேரும், எல்லா திராவிட மாடலும் சங்கமம் ஆயிடும். இங்க உள்ள தாது மணலை கடத்தி கொண்டு வெளிநாட்டுக்கு வித்துருவாங்க.
அப்ப அந்த ரேர் எர்த்தை வச்சு மினரல்ஸ் வச்சு எந்த அளவுக்கு இன்னைக்கு சீனா அதை வச்சு தான் உலகத்தையே மிரட்டி கொண்டிருக்கிறாங்க. நம்ம ஊர்ல இருக்கு, குறிப்பா தென் மாநிலங்கள்ல இருக்கு. அதை வைத்து எப்படி அதை ப்ராசஸ் பண்ணி எப்படி ரேர் எர்த் மினரல்ஸ் அதை வந்து எடுப்பது, இதுக்காக பெரிய ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. ஆகவே கனிம வளத்தை வைத்து கொள்ளையடித்துக் கொண்டிருந்தால் அது திராவிட மாடல். அதே அரிய கனிம வளங்களை வைத்து நாட்டு நலனுக்காக அதை பயன்படுத்தினால் அது பாஜக மாடல். டேட்டா சென்டர் என்று சொல்லுவாங்க. அதாவது இப்ப நம்ம இன்டர்நெட் பார்க்கிறோம், WWW அந்த வெப்சைட் எல்லாம் எங்க இருக்கும்னா எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். அந்த ஒரு இடம் தான் டேட்டா சென்டர்னு பேரு. அப்படிப்பட்ட டேட்டா சென்டர்லாம் எங்க இருக்குன்னா அமெரிக்கால இருக்கும், லண்டன்ல இருக்கும், ஜெர்மனி போன்ற சில யூரோப்பிய நாடுகள்ல இருக்கும், சிங்கப்பூர்ல இருக்கும், ஹாங்காங் இருக்கும், சைனால இருக்கு. இதான் மொத்தமே. அப்ப நம்ம ஊர்ல உள்ள நம்ம கவர்மெண்ட்டுடைய டேட்டாவா இருக்கலாம், நம்ம ஆதார் டேட்டாவா இருக்கலாம், இல்ல இந்த மாதிரி எந்த டேட்டா, இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்டிடியூட் எதுவா இருந்தாலும் டேட்டா முழுக்க டேட்டா சென்டர்ஸ் எடுத்தோம்னா ஒரே ஒரு டேட்டா சென்டர் வந்து புனேல இருக்கு, BSNL.
எல்லாமே வெளிநாட்டை சார்ந்துதான் இருக்கு.
அது வந்து இத்தனை பேரையும் ஈடு கொடுக்குற அளவுக்கு அந்த டேட்டா சென்டர்ல இல்ல. இங்கே உள்ள பெரும்பாலான வெப்சைட் எல்லாமே மில்லியன்ஸ் ஆஃப் வெப்சைட் எல்லாம் maximum US and UK based data centers தான், யூரோப் பேஸ்ட் டேட்டா சென்டர்ஸ் தான். அது பிரைமரி சர்வர் சொல்லுவாங்க. செகண்டரி வந்து ஹாங்காங்ல இருக்கும். அப்ப நம்முடைய தகவல் தரவுகள் முழுக்க முழுக்க வெளிநாட்டை நம்பி இருக்கும். இதை வந்து இன்னைக்கு வந்து அந்த வெளிநாட்டு டேட்டா சென்டர் இல்லாம உள்நாட்டிலேயே 100% நிறுவி காட்டி இருக்கக்கூடிய சைனா மட்டும்தான். இன்றைக்கு அதை அந்த இலக்கை நோக்கி நம்முடைய அரசு பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டை பத்தி சொல்லியிருக்காங்க. பெரிய விஷயம் அது. நாளைக்கு ஒரு வார் என்று வந்ததுன்னா இந்த டேட்டா சென்டர் ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னும் கம்ப்ளீட்லி கொலாப்ஸ்.
ஆமா, அப்ப தகவல்களை எந்த அளவுக்கு முக்கியங்கிறது இன்னைக்கு தெரியும் நமக்கு. அதுக்கான ஒரு பெரிய முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல சென்ற செய்தி சிந்தனைகள் நம்ம பேசினோம். இந்த செமி கண்டக்டர் என்று சொல்லக்கூடிய அந்த உற்பத்தி இன்றைக்கு அதுல வந்து கொடிகட்டி பறக்கூடிய பாத்தீங்கன்னா சவுத் கொரியா, சைனா, அதே போல இந்த South East Asian countries, அந்த கண்ட்ரிஸ் தான்.
Thailand
இப்போ நீ ஹார்ட் டிஸ்க் வேணும்னா யூஎஸ்ல பேஸ் பண்ணி எல்லா பெரிய பெரிய hard disk company Seagate hard disk பார்த்தா தாய்லாந்து பண்ணிட்டு இருக்கான். தாய்லாந்துல பண்ணி அங்கிருந்தே வந்து அந்த ஷிப் பண்ணி மேட் இன் யூஎஸ்ஏன்னு போட்டு அங்கிருந்து எல்லா நாட்டுக்கு ஏற்றுமதி ஆயிடும். அப்ப இன்னைக்கு இந்த செமி கண்டக்டர் பொறுத்தவரைக்கும் எல்லா விஷயங்களும் வந்து இந்த சவுத் ஈஸ்ட் கண்ட்ரிஸ் தான் இருக்கு. குறிப்பா சவுத் கொரியா, சாம்சங்லாம் நீங்க பார்க்கலாம். செமி கண்டக்டர்ல இன்னைக்கு பெரிய மூலதனம் செய்து, ஏன்னா வருங்கால உலகம் வந்து செமி கண்டக்டரை நம்பி இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சூழ்நிலை மாற்றம். அதுக்கு நான் போன செய்திகள் சிந்தனைகளை ஒரு உதாரணம் கொடுத்தேன். ஒரு வாஷிங் மிஷின்ல ஒரு செமி கண்டக்டருக்கு எவ்வளவு பார்ட், எவ்வளவு காஸ்ட், மத்தெல்லாம் சேர்ந்து எவ்வளவு காஸ்ட் பார்த்தோம்.
காஸ்ட் ஆகுது.
அப்ப நம்ம அறியாம அவ்வளவு காசை கொண்டு போய் டிவி வாங்குறோம். டிவியில பெரும்பகுதி நம்ம மேட் இன் இந்தியாவா இருந்தா கூட அந்த ஒரு சின்ன ஒரு பார்ட் வந்து அங்கிருந்து வரும், இம்போர்ட் அது மட்டும் வரும். அப்போ பெரிய பகுதி அங்க போயிடும். ஆகவே செமி கண்டக்டர்ல ஒரு பெரிய பாய்ச்சல் போல நம்ம அடுத்த கட்ட தயாராக போறோம். அதுக்கான பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் நடந்திருக்கு. அதே போல கேன்சர் பேஷண்ட்டுக்காக மெடிசின்ஸ் எல்லாம் வந்து பல டேக்ஸ் இது இருக்காங்க.
இந்த மெடிசன்ஸோட டேக்ஸ் ரெடியூஸ்
இதே போல நிறைய அந்த மாதிரி வந்திருக்கு,
கோகோனட் ப்ரமோஷன் ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க.
நிறைய நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. அதெல்லாம் நீங்க படிச்சு பார்க்கலாம், இல்லை எக்ஸ்பர்ட் வச்சு சொல்லுங்க. நான் கடைசியாக சம்மப் பண்ணிடுறேன். இப்போ என்னன்னா, ஒரு ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து 3ஆம் கிளாஸ் படிச்சிருக்கார். அங்க பையன் +2 படிக்கிறார். நம்ம டியூஷன் சென்டர் வந்துட்டு இருக்கார். பையன் எப்படி படிக்கிறான்னு கேட்டேன். நல்லா படிக்கிறான். இப்போ வந்து அக்கௌண்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அப்புறம் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நல்லா மார்க் எடுத்திருக்கான். எக்கனாமிக்ஸ் கொஞ்சம் இப்போ இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கான். எல்லாம் அவர் சொன்னார். ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஓ, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன். நான் 3ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன் அப்படின்னாரு. அப்புறம் எப்படி இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கான்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். ரிசல்ட் பாக்குறேன்ல எப்படி. ஆகவே நமக்கு இந்த டேட்டாலாம் நமக்கு தெரியாது. டேட்டாலாம் விட்டுருங்க, எல்லாம் நீ ஆடிட்டர்கிட்ட கேட்டுக்கோங்க. ரிசல்ட் தான் நான் சொல்றேன். அதான் என்னன்னா, இந்த ரிசல்ட்ல பாருங்க, பிஸ்கல் டெபிசிட்னு சொல்லுவார்கள், பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை. அது வந்து ஒவ்வொரு முறையும் பற்றாக்குறை என்ன பண்ணணும்னா, பற்றாக்குறைக்கு ஏற்றபடி அதிக வரி விதிப்பு பண்ணணும், இல்லை ஏதோ ஒரு திட்டம் போட்டு அந்த பணத்தை வந்து ஈடுகட்டணும். இதுதான் வந்து சரியா செய்யணும். அதுக்காக தான் பற்றாக்குறை பட்ஜெட்டே போடுறது. எக்ஸ்ட்ரா எஃபோர்ட், அந்த இஎம்ஐ பத்தி நான் சொல்ல, அதே போல எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் எடுத்து அந்த பணத்தை எப்படியாவது வசூல் பண்ணணும், திட்டம் போடணும். ஆனா இது முன்னால வரையும் இந்த காங்கிரஸ் மேதாவிகள் என்ன பண்ணாங்கன்னா, பற்றாக்குறை போடுவாங்க, அது வந்து என்ன பண்ணுவாங்க, கடனா வாங்குவாங்க, அல்ல நோட்டா அடிப்பாங்க, பற்றாக்குறை ஈடு ஆயிடும், திருப்பி இப்படிதான் நடந்துட்டு இருக்கும். அப்ப விலைவாசி ஏறும், அல்லது வந்து பொருட்கள் மதிப்பு வந்து ஏறிக்கொண்டே போகும், ரூபாய் மதிப்பு கீழே போயிட்டே இருக்கும். இதான் நடக்கும். நம்ம வெளியில தெரியாது. இவன் என்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு ஆண்டுமா தொடர்ந்து தொடர்ந்து பிஸ்கல் டெபிசிட் குறைத்து கொண்டே வந்திருக்கிறார்கள். இப்ப பாருங்க, போன வருஷம் வந்து 4.8% இருந்தது, இப்போ 4.4%. இது ஒண்ணு, இதெல்லாம் ஒரு ஃபேக்டர். அதே போல டெட் டு ஜிடிபி ரேஷியோன்னு ஒண்ணு இருக்கு. இதான் உங்களுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில எவ்வளவு நீங்க வந்து கடன் வாங்கலாம். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, மேக்சிமம் வந்து 70% தான் நீங்க வாங்கணும், அதுக்கு மேல வாங்கக்கூடாது. நீங்க அமெரிக்காலாம் பார்த்தா 135% வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஜப்பான்லாம் 300% பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது எக்கனாமிக்ஸ்ல கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க இந்த மாதிரி. நம்ம 56.1% போன வருஷம் இருந்தது, ஒவ்வொரு வருஷம் குறைஞ்சிட்டே வருது. இந்த வருஷம் 55.6%, அடுத்த வருஷம் இன்னும் குறையும். என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் ஒரு 4 வருஷத்துல 50% குறைஞ்சிரும். அந்த மாதிரி நாங்க பிளான் பண்ணிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கக்கூடிய பல காரணிகள். அதே போல நெடுஞ்சாலை உள்கட்டமைப்பு வந்து பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்க பார்க்கலாம், பல ஊர்களுக்கெல்லாம் வந்து பறந்து போக முடிகிறது. அதனால பொருளாதார வல்லமை பெறுகிறது. நீங்க அந்த NHA அந்த தேசிய நெடுஞ்சாலையை பார்த்தீங்கன்னா, நீங்க ரங்கநாதன் தெருல வாங்கக்கூடிய அத்தனை சமாச்சாரம் அங்கேயே கிடைக்குது. எல்லா ஃபேன்சி எல்லாம் அந்த ஒவ்வொரு டோலுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு 500 கடை இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கும், 1000 கடை இருக்கும், எல்லாமே A to Z கிடைக்கும். நீங்க அங்க போய் ஒரு இதுல தங்கிட்டு எல்லாமே வாங்கிட்டு அப்புறம் ஷாப்பிங் மாதிரி போகலாம். அப்ப இதெல்லாம் ஒரு பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் இல்லைங்களா? அப்ப இதுல NHAல வந்து பார்க்கக்கூடிய ரோடுல இத்தனை நாள் வரைக்கும் இந்த நஷ்டத்துல இருந்தது, இன்னைக்கு வந்து அது லாபத்தை ஈட்டக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்பு வரையும் அதெல்லாம் வந்து ஏகப்பட்ட ஊழல் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்ப என்னன்னா ஃபாஸ்டேக் வந்த பிறகு லாபத்தை நோக்கி நகருகிறது என்ன அர்த்தம்? வெளிப்படைத்தன்மையான ஒரு நிர்வாகம் வரும்போது லாபம் வருகிறது. அப்ப அதுக்கு முன்னால இல்லைன்னு தானே அர்த்தம்.
டிரான்ஸ்பேரன்சி
டிரான்ஸ்பரன்சி. இதெல்லாம் வந்து நான் ரிசல்ட் மட்டும் நான் சொல்றேன். அதே போல அந்நிய செலாவணி கையிருப்பு $700 பில்லியன் தாண்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி படிச்சேன். அது நமக்கு எல்லாம் புரியாது. அப்படின்னா என்ன நமக்கு புரியாது.
என்ன
அதுக்கு வந்து ஒரு ஆடிட்டர் விளக்கம் சொன்னா அதை நான் அப்படியே சொல்றேன். ஆடிட்டர் சொன்னா நமக்கு புரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அந்நிய செலாவணியை வச்சு நம்ம இறக்குமதி பண்ணிட்டே இருந்தோம்னா 11 மாசத்துக்கு இறக்குமதி பண்ணலாம். அந்த அளவுக்கு நம்ம கிட்ட இப்ப
பொருள் அந்த கெப்பாசிட்டி இருக்கு.
கெப்பாசிட்டி இருக்கு. அல்லது ஃபாரின்ல பல இடங்கள்ல கடன் வாங்கியிருக்கோம். கடன் வாங்காம யாரும் பண்ண முடியாது. இப்போ ஒரு மெட்ரோ திட்டம் ஏதாவது ஃபாரின்ல இருந்து பல நாடுகள் ஃபண்டு வரும், அந்த மாதிரிலாம் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஃபண்டு லோன், பேங்க் லோன் கொடுக்குறாங்க,
நம்ம அப்படி வாங்கின ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை 95.4% வந்து நாம வந்து அடைச்சிட முடியும். அந்த அளவுக்கு வந்து அந்நிய செலாவணி கையிருப்பு இப்ப நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா it means அந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் அதிகமாக இருக்கிறது.
கையிருப்பு இருக்கு,
இதெல்லாம் வந்து வெளியில வரக்கூடிய ரிசல்ட் நான் சொல்றேன்.
ரிசல்ட்
அதே போல இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இதெல்லாம் வந்து நமக்கு புரியாது, நீங்க எக்கனாமிக்ஸ் யாராவது வச்சு கேட்கணும். அதுல நான் வந்து அவங்க எல்லாம் பேசுறதை வச்சு நான் அப்படியே நோட்ஸ் எடுத்துட்டு வரேன், நீங்க என்னன்னு கேட்டுறக்கூடாது, எனக்கு தெரியாது. அப்புறம் 2005 2006 நம்ம நாட்டுல வறுமை இண்டெக்ஸ் ஒன்று, அந்த என்ன இண்டெக்ஸ் தெரியாது, அந்த பாவர்ட்டி இண்டெக்ஸ் 55.3% இருந்ததுதான். இப்ப போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு அந்த வறுமைக்கான இண்டெக்ஸ் 11.28 என்று குறைஞ்சிருக்கிறது. கிட்டத்தட்ட 40% குறைஞ்சிருக்கு கடந்த 12 ஆண்டுகள்ல. அப்ப இதெல்லாம் வந்து சரியான முறையில திட்டமிடாமல் இதெல்லாம் நடந்திருக்குமா? இதான் நம்முடைய கேள்வி. இப்ப இந்த வருமானம் எப்படி வந்துட்டு இருக்கு, அதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது இருக்கு, அதான் அதை நான் சொல்லி முடிச்சிடுறேன். இந்த வருமானம் எப்படி வருதுன்னா, கார்பரேட், அதாவது நமக்கு அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருமானத்துல முதல் இடத்தை வகிப்பது அம்பானி, அதானி போன்ற கார்பரேட் மூலமாக 18% வருமானம் அரசாங்கத்துக்கு வருகிறது. இப்ப அவங்களுக்கு வருமானம் அவ்வளவு தூரம் வருதுன்னா அவங்களுக்கான அதுக்கான ஏற்பாடுகள் வசதி செஞ்சு கொடுக்காம செஞ்சானே ஆகணும்.
செய்து கொடுக்கணும், உள்கட்டமைப்பு
அம்பானி அரசு இவங்க வந்து பண்றாங்களாங்கிறது அதுக்கு அது தனி ஆர்குமெண்ட், அதுக்கு நான் போல. அவங்க எப்படி நீங்க இக்னோர் பண்ண முடியும்? 18% ஃபர்ஸ்ட் ரேங்க் அவங்க தான், செகண்ட் தான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து 15% அப்படி வரிசையா போட்டிருக்காங்க. எவ்வளவு பைசா எவ்வளவு வருது, 100 ரூபாய் ஒரு ரூபாயில் எவ்வளவுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுல செகண்ட் ஜிஎஸ்டி. இதுல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாருங்க, செலவுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்தை பிடிப்பது 22% மாநிலங்களுக்கு அப்படியே கொடுத்துட்றாங்க. இது வந்து காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து விட பல மடங்கு அதிகம். இவங்க மறைச்சிருவாங்க, முழுக்க கொடுக்கும்பாங்க, கேட்டா 100% கொடுத்துருவாங்க.
அடுத்த செகண்ட் இடத்துல இருக்கிறது வட்டி, எல்லா கடனும் கட்டக்கூடிய வட்டி செகண்ட். தேர்டு வந்து 17% ஆன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இது வந்து தேர்டா வந்திருக்கு. ஃபோர்த் வந்து 11% ஆன் டிஃபென்ஸ். இதுல என்ன முக்கியமா கவனிக்கணும்னா 11% spent on defence is coming again in the form of arm sales.
Export பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா, நீங்க இன்னும் அதை இன்க்ரீஸ் பண்ணால் கூட ரெண்டு லாபம், ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் இருக்குதான். நீங்க வந்து நாட்டின் பாதுகாப்பு பலப்படும். இன்றைக்கு உலகத்துல ஒரு பிரம்மாண்டமான ஆர்ம் சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஜெயண்டாக இந்தியா உருவெடுத்துக் கொண்டு வருகிறது. ஸ்பேஸ்ல இதே போல நீங்க இஸ்ரோல எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றீங்களோ அதே அளவுக்கு லாபமா வரும், நாட்டுக்கு நல்லது.
இன்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள்
ஆகவே இப்படி வந்து இந்த ரீசைக்ளிங் மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம இதே படிப்போம், இந்த பொருளாதாரத்துல படிக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு திருவிழா நடந்தா அந்த எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வந்து திருப்பி அந்த பணம் வந்து சேர்ந்து வரும், ரொட்டேட் ஆகும், ரொட்டேட் ஆகும்னு சொல்லுவாங்க.
சுழற்சி முறையில்
பணம் ரொட்டேட் ஆனதா எக்கனாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, எக்கனாமிக்ஸ்பாங்க. ஆகவே இதெல்லாம் ரொம்ப அழகா பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால மணப்பாறை மாடு கட்டி பாடல் வரிகள் நான் சொன்ன சரின்னு நினைச்சு இதோட நிறைவு செய்யறேன்.
இல்ல, நீங்க சொன்னதெல்லாம் ஏத்துக்கக்கூடியதாக இருந்தாலும் தமிழகத்திலிருந்து எழக்கூடிய ஒரே குரலாக இருப்பது, நீங்கள் ஆயிரம் ஆயிரம் கோடிகளில் எங்களுக்கு எவ்வளவு ஸ்கீம் கொடுத்திருந்தாலும் அதுல திருக்குறள் இடம்பெறவில்லையே என்பது மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது.
வருத்தமாக தான் இருக்கிறது. ஆமா, நிச்சயமாக இவங்களுக்கு திருக்குறள் கூட ஒண்ணு சொல்ல,
இல்ல, திருக்குறள் மட்டும் சொல்லியிருந்தா கூட போதும், எங்களுக்கு எந்த ஸ்கீமும் சொல்லாம இருந்திருந்தா கூட அது பெரிய கவலையா இருந்திருக்காதோ அப்படின்னும் சிலர் வந்து விமர்சிக்கிறாங்க.
இன்றைக்கு அமெரிக்காவுடைய ஒரு பெரிய வல்லுநர் சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை எனக்கு அவர் இப்ப அந்த பேர் ஞாபகம் இல்லை, அந்த கருத்து மட்டும் சொல்லி நிறைவு செய்யறேன். ஒரு காலத்துல வந்து உலகத்தினுடைய அந்த பொருளாதாரம் வந்து வெஸ்ட்ல இருந்தது, யூஎஸ் அண்ட் யூரோப். இன்றைக்கு அது வந்து வெஸ்ட்ல இருந்து it is shifting towards east, India and China அப்படி சொல்லியிருக்காரு. உலகத்திலே ஒரு பெரிய பொருளாதார வல்லரசாக நம்முடைய நாடு போய்கொண்டிருக்கின்றது என்பதை பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏதுவாக ஒரு அருமையான பட்ஜெட் போட்டிருக்கார் என்று நான் நம்புறேன். இதை பற்றி மற்ற அந்த பொருளாதார வல்லுநர்களுடைய கருத்தை வந்து நீங்க கேட்டு ஒரு நிகழ்ச்சி shreetv நேயர்களுக்கு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் உபயோகமா இருக்கும் சொல்லி இந்த செய்தி நிறைவு செய்யறேன்.